எது அமிர்தம்? அதை கண்டுபிடித்து பருகலாமா? பச்சை பயிறு ஒரு கப் ஆறு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். இட்லி அரிசி ஒரு கப், குண்டு உளுந்து அரை கப் ஒன்றாக இரண்டு மணி நேரம் ஊற வைத்தால் போதும். மிக்சியில் பச்சை பயிரை முதலில் நன்றாக அரைத்துவிட்டு பின் அரிசி உளுந்து கலவையை குருணையாக அரைத்துவிட்டு உப்பு சேர்த்து புளித்த பின் ஒரு கரண்டி கடலை எண்ணெய் ஊற்றி இட்லி செய்து சுட சுட ஏதாவது ஒரு கார சட்னியுடன் சாப்பிட்டால் ஆஹா, புரதச்சத்து நிறைந்த பச்சை பயிறு இட்லி அமிர்தம் அமிர்தம். ஆனால் இதைவிட ஒரு அமிர்தம் உண்டு. அது பெருமாளை நாராயணா நாராயணா என்று சொன்னால் நம் உயிருக்கு ஆதாரம் பெற்று சக்தி பெற்று நம் வாழ்வு தித்திக்குமே.